ஃபேக்கிலே பிறந்து ஃபேக்கிலே வளர்ந்த புலவர் பெருமானே அப்படின்னு தான் பாட்டு பாடணும் போல். அந்த அளவுக்கு விஜயும் விஜய் ரசிகர்களும் பண்ணுற வேலைகள் தான் தினம் தினம் சோசியல் மீடியாக்களில் வெளியாகி பல விவாதங்களை கிளப்பிட்டுருக்கு. அதுலேயும் இப்போ வாழ வந்தான்னு ஒரு விஜய் ரசிகர் ஒருத்தர் வந்து ஒரு ஃபோட்டோவை பகிர்ந்து தளபதி விஜயோட மதுரை மாநாடு கார் பார்க்கிங், தளபதி எப்போவுமே மாஸ் தான் அப்படின்னு அவர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். இது வந்து கார் பார்க்கிங்காக, அதில் ஏகப்பட்ட கார்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதை தெரியாதவங்க என்ன நினைப்பாங்க, ஓ பரவாயில்லையே ஏகப்பட்ட கூட்டம் வந்திருக்கு, கார் மட்டுமே இவ்வளோன்னா அப்போது மக்கள் எவ்வளோ வந்திருப்பாங்கன்னு நினைப்பாங்க. பட் இந்த புகைப்படம் எங்கே எடுக்கப்பட்டது அப்படின்னா குஜராத்தில் மாருதி சுசுக்கியோட ஸ்டாக் யார்டு தான் இது. சமீபத்தில் ஒரு விளம்பரம் ஒன்று வெளியாக இருந்தது. அதாவது மாருதி சுசுக்கியில் வருஷத்துக்கு ஏழரை லட்சம் கார்ஸ் வந்து அங்கேருந்து ரோல்ஸ் அவுட் ஆகுது அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. வருஷத்துக்கு ஏழரை லட்சம் கார் அப்படின்னு அந்த விளம்பரத்துக்காக இந்த புகைப்படத்தையும் பகிர்ந்திருந்தாங்க. இது வந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய அந்த மாருதி சுசுக்கி கம்பெனியோட ஒரு ஸ்டாக் யார்டு. அதை போட்டு இவனுங்க வந்து இது மதுரை மாநாட்டுக்கு விஜய் மாநாட்டுக்கு வந்த கார் பார்க்கிங் அப்படின்னு போட்டு ஃபயர் விடுறானுங்க. இதில் என்னத்தை சொல்லன்னு நமக்கு சுத்தமாக புரியல. ஃபேக்கு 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 எல்லாமே ஃபேக்கு. அவர் என்னடான்னா படங்களில் அவ்வளோ வசூல் இவ்வளோ வசூலுங்கிறாரு. ஆனால் அந்த படத்தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து கொஞ்ச நாள் கழித்து சொல்லும்போது அந்த படத்தால் எனக்கு இவ்வளோ நஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரசிகர்கள் என்னடான்னா இந்த மாதிரி விஷயங்களை பரப்பிட்டுருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து அந்த உடஞ்சி போச்ச ஒரு காரு கொடிக்கம்பம் விழுந்து சமீபத்தில் மாநாட்டில் அதுக்கு வந்து புது கார் வாங்கி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு கார் புகைப்படத்தை பகிர்ந்திருந்தாங்க. அந்த கார் புகைப்படமும் விளம்பரத்தில் வந்த கார் புகைப்படம் தான். இனோவா விளம்பரத்துக்காக அந்த போட்ட அதே காரை அப்படியே இவங்க வந்து கட் பண்ணி இங்கே தூக்கி வச்சுருக்காங்க, புது கார் வழங்கிட்டாங்க அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஃபோட்டோஷாப்லேயே இவங்க வந்து ஆட்சி நடத்தலான்னு இருக்காங்களா என்னென்னு தெரில. இது வந்து சோசியல் மீடியாவுக்கு ஓகே, தெரியாதவங்க நம்புவாங்க. பட் அரசியல் கட்சிக்கு இது சரிப்பட்டு வருமா? அங்கே ஓட்டு போட்டால் தானே ஜெயிக்க முடியும். அதற்கான வேலைகளில் இறங்குவாங்கன்னு பார்த்தா இவங்க ஃபோட்டோஷாப்லேயே முழு கவனத்தையும் செலுத்திகிட்டு இருக்காங்க. சினிமாவும் அரசியலும் ஒன்று தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்களோ என்னமோ தெரியல.